Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவா கண்ட சொப்பனமும் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில் உருவானதையும் தெரிந்து கொள்ளலாம். திரு லக்ஷ்மி நாராயணன் என்ற பக்தர் அடிக்கடி பெரியவாளை தரிசனம் பண்ண வருவார். அவர் சொன்ன ஒரு சம்பவம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தபோது பெரியவா அவரை அழைத்தார். நேத்திக்கு எனக்கு ஒரு சொப்பனம். அதில் பஞ்சாக்னி ஜுவாலையால் எனக்கு உடம்பெல்லாம் எரியறது. இங்கே புனருத்தாரணம் செய்யணும்னு அம்பாள் சொன்னா. எங்கேயோ அம்பாள் கோவில் ஒன்று ரொம்ப பாழடைஞ்சு கிடக்குன்னு தெரியறது. அது எங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்றியா என்று பெரியவா கேட்டார். ஒரு வாரம் டைம் கொடுங்க பெரியவா என்றார் அவர். அடுத்த வாரம் பெரியவா சென்னை பக்கத்தில் இருந்தபோது குருவார தரிசனத்திற்கு சென்றார். டேய், நேத்திக்கும் மறுபடியும் அம்பாள் சொப்பனத்தில் வந்தாடா. அதில் என்னன்னா ஒரு யானை வந்து தன்னோட தும்பிக்கையால் என் கையை பிடிச்சு அழைச்சிண்டு போகிறது. நானும் அந்த யானையோடையே போகிறேன். அதில் என்னன்னா எனக்கு அது யானையாவே தெரியலை, சாக்ஷாத் அம்பாளே தெரிஞ்சா. ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் பல மணி நேரம் நானும் அவ பின்னாலேயே நடந்து போயின்னு இருக்கேன். அப்புறம் சட்டுன்னு ஒரு மண் ரோட்டில் யானை திரும்பிடுத்து. கொஞ்சம் தூரம் போனதும் யானை மறைஞ்செடுத்து. எனக்கு என்ன தோன்றதுன்னா அந்த பாழடைஞ்ச அம்பாள் கோவில் இங்கே தான் எங்கேயோ இருக்கணும். இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்க போறேன். சக்தியின் தபசை காணப்போகும் சிவதபஸ். இங்க வெறும் மாட்டுக்கொட்டாய் மட்டும்தான் இருக்கு பெரியவா என்றார் அவர். அதான் தெரியறதே என்று சொல்லிவிட்டு அந்த கொட்டாய்க்குள் போய் படுத்துக்கொண்டு விட்டார் பெரியவா. அந்த ஊர் நாட்டாமை மணலி ராமகிருஷ்ண முதலியார் பெரியவா வந்திருக்கும் விஷயம் கேட்டு ஓடோடி வந்து நமஸ்காரம் செய்தார். விஷயத்தை சொன்னதும் பெரியவா உத்தரவுப்படி என்ன செய்யணுமோ செய்யலாம் என்று சொன்னார். இருபத்தி நாலு மணி நேரத்தில் சம்ப்ரோக்ஷணம் பண்ணணும், பண்ணுவியா என்று பெரியவா கேட்டார். தலையை பலமாக ஆட்டிய முதலியார் மளமளவென்று காரியங்களை ஆரம்பித்தார். ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் போல கையில் இருந்ததை போட்டு மாட்டுக் கொட்டகையை சுற்றி இருந்த நிலத்தை சுத்தம் பண்ண ஆரம்பித்தனர். ஏகப்பட்ட காட்டுக்கொடிகள், செடிகள், புற்றுகள் புஸ் புஸ் என்று சீறிவிட்டு சரசரவென்று இடத்தை காலி செய்த கொடிய சர்ப்பங்கள் பெரியவாளையே கதியாக கொண்டு அத்தனையும் சுத்தம் செய்தார்கள். ஒரு சின்ன கோபுரம் தெரிந்தது. ஆச்சாரியால் கர்ப்பவாசம் இருந்த இடம் இதுதான்.
கர்ப்பவாசம்னா பத்து மாசம் ஒரு இடத்துல தங்கி இருக்கிறது. அர்த்தமேரு இங்க பிரதிஷ்டை பண்ணி இருக்கு. அம்பாள் இங்க ரொம்ப உக்கிரமா இருக்கா. அவளோட உக்கிரத்தை தணிக்கணும்னு சொன்னா. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியம். பெரியவா சொன்னபடி அத்தனையும் செய்து முடித்ததும் ஒரு நல்ல நாளில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கோவில்தான் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில். அப்போது இவ்வளவு பிரசித்தி ஆகவில்லை. அப்போதைக்கு ஏகாம்பர குருக்கள் என்பவர் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டார். மாங்காடு கோவில் கும்பாபிஷேகம் ஆனதும் ஒரு குழந்தை தன் அம்மாவிடம், அம்மா எனக்கு மைசூர் பாகு பண்ணி தெரியா என்று கேட்பது போல பெரியவா லக்ஷ்மி நாராயணனிடம் குழந்தை மாதிரி கேட்டார், எனக்கு ஒரு ஆசை, முடிச்சு தரியா என்று. உத்தரவிடுங்க பெரியவா என்றார் அவர். இந்த கோவில் பக்கத்திலேயே எனக்கும் ஒரு இடம் வேணுமே, ஏற்பாடு பண்றியா என்று பெரியவா கேட்டார். கட்டாயம் பெரியவா என்று சொன்னார் அந்த பக்தர். ஆனால் ஏதேதோ வேலைகளால் பெரியவா கிட்ட இடம் வாங்குவது தள்ளி போய்கொண்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஒரு நாள் லக்ஷ்மி நாராயணனிடம் பெரியவா கேட்டார், மாங்காட்டில் இடம் வாங்கி தரணும்னு கேட்டேனே, மறந்துட்டியா என்று. ஆனா பாரு, ஒரு கண்டிஷன், ஒத்தர்கிட்டையும் கடன் கிடன் வாங்கப்படாது, உன்னோட கை காசை போட்டுத்தான் வாங்கி தரணும், சரியா என்றார் பெரியவா. சரி பெரியவா என்றார் அவரும். அப்பப்போ ஞாபகமா இடம் வாங்கியாச்சா என்று ஞாபகப்படுத்தி கொண்டு வேறு இருந்தார். ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மூணரை கிரவுண்ட் இடத்தை வாங்கினார். வீடு, மனைவியின் நகைகள் எல்லாவற்றையும் விற்று புரட்டி பெரியவா ஆசைப்பட்டதை வாங்கினார். பெரியவாளிடம் சொன்னதும் ஒரே சந்தோஷம். இங்க அம்பாள் கோவில் ஒன்று கட்டணும், முதல்ல ஆச்சாரியால் பாதுகையை வைக்கணும், அப்புறம் மேலே கட்டலாம். பதினாறு அடி அஸ்திவாரம் தோண்டி உள்ள நூற்றி எட்டு கோடி பஞ்சாட்சரம் எழுதி போடணும். அஞ்சு ஜட்ஜு வந்து ஃபவுண்டேஷன் போடணும். சுற்று வட்டாரத்தில் உள்ள ஸ்கூல்களில் உள்ள குழந்தைகளிடம் பேப்பரை கொடுத்து நூற்றி எட்டு கோடி பஞ்சாட்சரத்தை எழுதி வாங்கினார்கள். பகவானோ குருநாதரோ ஒரு பெரிய காரியத்தை செய் என்று சொன்னால் நாம் அழைத்து போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் கீதையில் அர்ஜுனனிடம் நீ நிமித்த மாத்திரமாக இரு, இவர்கள் எல்லாருமே ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று கூறுவது போருக்கு மட்டுமல்ல, அத்தனை பகவத் ஆக்ஞைக்கும் தான். பெரியவா ஆசைப்பட்ட இடத்தையும் உண்மையில் பெரியவா ஏற்கனவே வாங்கிவிட்டார். லக்ஷ்மி நாராயணன் ஒரு கருவியாக இருந்தார். அதேபோல் இப்போது ஐந்து ஜட்ஜுகள் சேர்ந்துதானே ஃபவுண்டேஷன் போட வேண்டும் என்று பெரியவா சொன்னார். இதோ அதுவும் ஏற்கனவே ஃபவுண்டேஷன் போட்டாகிவிட்டது. பெரியவாளின் சங்கல்பத்தில் செத்த பாம்பை அடித்துவிட்டு பாம்பை அடித்தேனாக்கும் என்று சொல்வது போலத்தான் நாம் இந்த உலகில் செய்யும் எந்த காரியமும். ஜட்ஜ் பாலசுப்பிரமணிய ஐயர் பெரியவாளுடைய பக்தர், மிகுந்த செல்வாக்குள்ளவர். லக்ஷ்மி நாராயணன் எனக்காக இடம் வாங்கியிருக்கான், நீயும் உன் கூட இன்னும் நாலு ஜட்ஜுகள் சேர்ந்துதான் அதுக்கு ஃபவுண்டேஷன் போடணும். பெரியவாளின் கட்டளையை லக்ஷ்மி நாராயணன் போல் பாலசுப்பிரமணிய ஐயரும் சிரமேற்கொண்டார். பெரியவா ஆசைப்பட்ட அந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் தான் முடிவடைந்தது. பிறகு ஒரு நாள் லக்ஷ்மி நாராயணன் பெரியவாளை தரிசனம் பண்ணினார். பெரியவா கையால கும்பாபிஷேகம் பண்ணணும்னு விண்ணப்பம் பண்ணிக்கிறேன், ரொம்ப ஆசையா இருக்கு பெரியவா என்று சொன்னார். அதற்கு பெரியவா, நான் தானே எல்லாம் செஞ்சு வச்சேன், இதுக்கு ஏன் என்னையே கூப்பிடுற? புது பெரியவா கையால கும்பாபிஷேகம் பண்ண சொல்லி கேட்டுக்கோ. ஒரு விஷயம் நன்னா ஞாபகம் வச்சுக்கோ, கும்பாபிஷேகம் பண்ற சமயம் குருவாரமும் பஞ்சமி திதியும் சேர்ந்து இருக்கணும் என்று பெரியவா சொன்னார். புது பெரியவாளிடம் சென்று கும்பாபிஷேகத்திற்கு அழைப்பு விடுத்தார். அதற்கு அவர், பெரியவா என்ன சொன்னா என்று கேட்டார். குருவாரமும் பஞ்சமி திதியும் சேர்ந்து இருக்கணும்னு சொன்னார். அதோட பெரியவா நட்சத்திரம் அனுஷங்கிறதுனால அன்னைக்கு அனுஷமும் சேர்ந்து வந்தா நன்னா இருக்கும் என்றார் மகா குருநாதரின் பணிவான சிஷ்யர். ஆனால் பெரியவாளின் சங்கல்பம் வேறு விதமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜனவரி எட்டாம் தேதி மதியானம் இரண்டு ஐம்பத்தெட்டுக்கு பெரியவா பிருந்தாவன பிரவேசம் செய்துவிட்டார். அதே நாள் மத்தியானம் பனிரெண்டு மணிக்கு லக்ஷ்மி நாராயணனுக்கு மாசிவ் ஹார்ட் அட்டாக் வந்து ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டார். அதன் பின் நம்முடைய பால பெரியவா ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருக்கரத்தால் பெரியவா ஆசைப்பட்ட கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தேறியது. அக்கோவிலை பற்றி சொல்லும்போது லக்ஷ்மி நாராயணன் சொன்னார், பெரியவா அந்த இடத்துல யஜுர்வேத பாடசாலை ஆரம்பித்து நடத்தணும்னு சொன்னதால முதல்ல வெளியூர்ல இருந்து ஆறு பேர் படிக்க வந்தா. அப்புறம் ஆறு பத்தாச்சு, பத்து பன்னெண்டாச்சு. அப்புறம் வேதம் படிக்கிறவா எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. இப்போ ஒன்றரை வருஷமா யாருமே வர்றதில்லை. எனக்கு இது பெரிய குறைதான். பெரியவா ரொம்ப ஆசைப்பட்டு கட்டின கோவில் இது. வேத பாடசாலையும் பெரியவா உத்தரவுல தான் ஆரம்பிச்சது. இது தொடர்ந்து நன்னா நடக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை என்று சொல்லும்போதே அவருடைய குரல் தழுதழுத்தது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக விஷயங்களும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.